தந்தை பெரியார் வந்து கடவுள் என்பதற்கு மிக அழகான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கார் தந்தை பெரியார். அது என்னன்னா, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி, கடவுளை மற மனிதனை நினை. கடவுளை முதல்ல மறந்துரு, அருகில் இருக்கக்கூடிய மனிதனுடைய உணர்வை புரிந்து கொள்ள பழகிக்கொள், கடவுளை மறந்து மனிதனை நினை என பெரியார் சொல்லியிருக்கார். ஏன் இதை சொல்கிறேன்னா, குறிப்பாக கிராமப்புறங்களில் ஒலிபெருக்கி, அதாவது ரேடியோ பயன்படுத்துவது மிகவும் அதிகமாக இருக்குது. அந்த ரேடியோ பயன்படுத்தும் போது ஒலி அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த ஊரில் ரேடியோ போட்டால் அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற ஊரில் இருக்கிறவனுக்கு கேட்கணும் அப்படின்ற மனநிலையோட ரேடியோ போடுறவனுங்க நிறைய பேர் நிறைய கிராமங்களில் இருக்காங்க. அவன் ரேடியோ போடுற இடத்துல இருக்கிற பக்கத்தில் வசிக்கிறவன் என்ன ஆனான் அப்படின்றத கவலை கிடையாது. அந்த ரேடியோ போடுற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிறவனுக்கு என்னென்னலாம் பிரச்சனை இருக்கும் அப்படின்றது கவலை கிடையாது. ஆனால் இவனுடைய கவலை எப்படி இருக்குன்னா, பக்கத்து ஊருக்காரன் உன் ஊரில் ரேடியோ போட்டது எங்கள் ஊரில் கேட்குதுப்பா அப்படின்னு அவன் சொல்கிற அந்த வார்த்தையை பெருமையாக நினைக்கக்கூடிய தற்குறிகள் வந்து கிராமத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த தற்குறிகள் என்னென்னா, ஊரில் கொள்ளையடிக்கிறது, ஊரை ஏமாற்றி சொத்து சேர்க்கறது, மக்களை நசுக்கியே வந்து அது மூலயமா வாழ நினைக்கிறது, இப்படி இருக்கக்கூடிய சிலர் வந்து இந்த கடவுள்ன்ற கான்செப்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு எப்படியெல்லாம் வந்து ஏமாற்றி பிழப்ப நடத்தலாம் அப்படின்னு இருக்கிறவன் தான் ஊரில் பாதிக்கு மேலே பெருதனக்காரனாக இருக்கானுங்க. இவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னா, ஊரை தான் கட்டுக்குள்ளே வச்சுக்க கடவுள்ன்ற கருத்தை எடுத்துக்கிறானுங்க. அந்த கருத்தை எடுத்துக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் ரேடியோவுடைய சவுண்டை குறை அப்படின்னு நீ ஒரு வார்த்தை சொல்லியிருப்ப. அதை இவன் என்ன பண்ணுவான், ரேடியோவே போடக்கூடாதுன்னு சொல்கிறான் அப்படின்னு கதை ஜோடிப்பான். ஊரில் இருக்கக்கூடிய மொத்த காட்டு மிராண்டி, கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய காட்டு மிராண்டி கூட்டத்தை எல்லாம் ஒன்று சேர்த்துக்குவான். அந்த காட்டு மிராண்டி கூட்டம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து சவுண்டை குறைன்னு சொன்னோன்னே ரேடியோவே எப்படி போடக்கூடாதுன்னு சொல்லலாம் அப்படின்னு கொலை வெறி தாக்குதல் செய்யக்கூடிய அளவுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய காட்டு மிராண்டிகள் இன்னும் இந்த நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள் எனும்போது அது எவ்வளவு வேதனையான விஷயங்களை தருது தெரியுமா? கடவுள் இல்லை அப்படின்றத விட கடவுள் உனக்கு இருக்குன்னு நீ நம்புகிற அப்படின்னா, கடவுள் இல்லைன்னு நான் சொல்கிற நான் வந்து காட்டு மிராண்டித்தனமாக உன் மீது எந்த தாக்குதலும் செய்யலை. கடவுள் இருக்குன்னு வணங்குற நீ தான் காட்டு மிராண்டி மாதிரி என்னை அடிக்க வர. அப்போது நீ எவ்வளவு மோசமான காட்டு மிராண்டி, எவ்வளவு மோசமான மிருகங்கள் கொண்ட தன்மை இருக்கிறவன் அப்படின்றது நீ தான் உணரணும். ஏன்னா இந்த சம்பவங்கள் எனக்கு நடந்திருக்கு. கடவுள் இல்லைன்றது என்னுடைய கருத்தாக இருக்கலாம். ஆனால் கடவுள் நம்பிக்கையாளர் யாரையும் போயிட்டு நீ ஏன் கும்பிட்ற அப்படின்னு கேட்டதில்லை. நீ கும்பிட்ற கடவுள் இதையெல்லாம் செஞ்சாருன்னு சொல்கிற சில விஷயங்கள் நானும் கேட்குறேன்னு கேள்விகள் தான் கேட்டிருப்பேன். ஆனால் நீ ஏன் கும்பிட்ற அப்படின்னு ஒரு நாளும் தடுத்ததில்லை.